ஹாய், வணக்கம் உறவுகளே. எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆஃபில் இருக்குது. எப்படி ஆன் பண்ணணும்னு தெரியலை. நான் யார்கிட்டயாவது கொடுத்து ஆன் பண்ணி வைக்கிறேன். நானும் யூடியூப்பில் பார்த்தேன், சொன்னாங்க. அதுபடி ஆன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஆன் பண்ண தெரியலை. அதனால் நான் யார்கிட்டயாவது கொடுத்து கமெண்ட் பாக்ஸ் நான் ஆன் பண்ணுறேன். எனக்கு வியூஸ் வரவே மாட்டேங்குது. காப்பிரைட்டிங் ஸ்ட்ரைக் இருந்தால் வியூஸ் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு காப்பிரைட்டிங் இருக்குது. மணி என்ன? 12:50? எனக்கு காப்பிரைட்டிங் ஸ்ட்ரைக் இருக்குது. போன மாதம் ஒரு காப்பிரைட்டிங் வந்துச்சு. போன மாதம் என்ன மாதம்? ஆமாம், போன மாதம் ஒரு மார்ச் மாதம் ஒரு காப்பி ரைட்டிங்கு, ரெண்டு காப்பி ரைட்டிங்கு வந்துருச்சு. அப்புறம் இந்த மாதம் இப்போ போன வாரம் ரெண்டு காப்பி ரைட்டிங் விழுந்துருச்சு. ஆனால் நான் வீடியோ போட்டேன். வியூஸ் ஒருத்தர் கூட பார்க்கல. அதுக்குள்ளே நான் டக்குன்னு வீடியோவை பார்த்துட்டேன். ஓ, வீடியோ போட்டிருக்கிறோமே, ஒரு வேளை காப்பிரைட்டிங் எதுவும் வந்திருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லி நான் டக்குன்னு பார்த்தேன். காப்பிரைட்டிங் வந்துருந்துச்சு. அதனால டக்குன்னு அந்த வீடியோவை டெலீட் பண்ணி விட்டுட்டேன். டெலீட் பண்ணிட்டேன். ஆமாம், எப்படி வீடியோ காப்பிரைட்டிங் வந்து என்ன வீடியோவுக்கு வந்ததுன்னா, விஜயகாந்த் சார் நடித்த படம், இந்த நம்ம கண்ணு போட போகுதையா படத்தில் முக்குத்தி முத்தழக மூணாம்பிர பொட்டழக அந்த பாட்டு வரும்ல, அந்த பாட்டு நான் இன்ஸ்டாவில் பார்த்தேன். சரி, இன்ஸ்டா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை நம்ம யூடியூப்பில் வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அது என்னென்னா, நல்ல வேளை வச்சு ஒரு 5 மினிட்ஸ், 5 நிமிஷத்தில் நான் பார்த்துட்டேன். பார்க்க டக்குன்னு பார்த்தா காப்பிரைட்டிங் வந்திருக்குது. ஐயோ, காப்பிரைட்டிங் வந்துருச்சு அப்படி. நல்ல வேளை ஒரு வியூஸ் கூட இல்லை, ஒருத்தர் கூட பார்க்கல. டக்குன்னு டெலீட் பண்ணி விட்டுட்டேன் அந்த வீடியோவை. அப்புறம் இன்னொரு வீடியோ போட்டேன்.
அதுக்கு மறுநாள் என்ன வீடியோ போட்டோம்னா, இந்த மலையாள படம் பிரேமம்னு ஒரு படம். நம்ம மலையாள படம் பிரேமம், அந்த படத்தில் ஹீரோயின் வந்து யாருன்னா, அந்த இது அமரன் படத்தில் நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க நடித்த படம். அந்த படத்தில் ஒரு ரொமான்ஸ், காலேஜில் ஒரு ரொமான்ஸு சீன் வந்துச்சு. அதுக்கு வந்து பாட்டு வந்து என்ன பாட்டு வந்துச்சுன்னா, கரகாட்டக்காரன் படத்தில் உன்னை மறந்து இருக்க ஒரு பொழுதும் அறிய அந்த லைன் வந்தது. சரி இல்லை நல்லாயிருக்கு, ரொமான்ஸ் ரெண்டு பேரும் ஹீரோயின் ஹீரோயின் வந்து ரொமான்ஸ் பண்ணுறது நல்லா இருந்துச்சு. சரி நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போட்டால், அது என்னென்னா காப்பிரைட்டிங் ஆயிடுச்சு. அதை பார்த்தா அது கூட ரெண்டு வீல்ஸும் என்னமோ போய் ரெண்டு பேரும் என்னமோ பாட்டாங்க. சரி காப்பிரைட்டிங் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வீடியோவும் டெலீட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கு முன்னால் மார்ச் மாதம் ஒரு வீடியோ அப்படிதான். ஒரு மார்ச் மாதம் ஒரு வீடியோ தான் நினைக்கிறேன். ஆமாம், மார்ச் மாதம் ஒரு வீடியோ. அது என்ன வீடியோனா, மகாநதி சீரியல் இருக்குங்களா, மகாநதி சீரியலில் சரவணன் கங்கா அவங்க ரெண்டு பேர் ரியலாக கங்கா வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வருவாங்க, சரவணன் கையை பிடிச்சி வருவார், ரெண்டு பேரும் வருவாங்க. அந்த ஒரு சீன் வந்துச்சு. பாட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை வைப்போமே அப்படின்னு சொல்லி வச்சேன். அதுவும் காப்பிரைட்டிங் ஆயிடுச்சு. ஐயையோ காப்பிரைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்னென்னா நான் வச்சுட்டு வீடியோ வச்சு விட்டுட்டு செல்லை வச்சுட்டு நம்ம போயிட்டேன். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பார்க்கேன், அது காப்பிரைட்டிங் வந்துருக்குது. அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வீடியோவும் டெலீட் பண்ணி விட்டுட்டேன், டெலீட் பண்ணிட்டேன். ஆமாம், இப்படி தான் வீடியோ எனக்கு வந்து எப்படி என்ன போடுறதுன்னு தெரியாமல் நான் வீடியோ போட்டு போட்டு எனக்கு டெலீட் காப்பிரைட்டிங் விழுந்துருது, காப்பிரைட்டிங் விழுந்துருது. இந்த பாருங்களேன், இப்போ கமெண்ட்ஸு ஒன்றுமே வரல, கமெண்ட் பாக்ஸு ஆஃபில் இருக்குது. யூடியூப்பில் நான் எல்லார் வீடியோ வரும்ல, ரீல்ஸ் எல்லாரும் ரீல்ஸ் ஷார்ட்டில் உள்ள ரீல்ஸ் எல்லா ரீல்ஸும் வரும்ல, எல்லா ரீல்ஸ் வர்றதுலேயுமே கமெண்ட் பாக்ஸ் வரும்ல, அது ஆஃபில் இருக்குது. எப்படி ஆன் பண்ணணும்னு எனக்கு தெரியலை. எப்படி யார்ட்டையாவது கொடுத்து ஆன் பண்ணி வாங்கணும், அது என்னன்னு எனக்கு எப்படின்னு இங்கிலீஷ் வேர்டுங்களா எனக்கு தெரியலை, எப்படி ஆன் பண்ணணும்னு தெரியலை. அதை ஆன் பண்ணி வாங்கணும், கொடுத்து வாங்கி ஆன் பண்ணி கேட்கணும்னு வச்சுருக்கிறேன்.
அப்படி எனக்கு காப்பிரைட்டிங் இருக்குது. காப்பிரைட்டிங் எவ்வளோ நாள் கழித்து எடுத்து விடுவாங்கன்னு தெரியல. இந்த காப்பிரைட்டிங் இருக்கிறதுனால எனக்கு வியூஸே வர்றது கிடையாதுங்க. அவ்வளோ வியூஸ் எனக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வீடியோவில் இந்த படத்தில், சூரியவம்சம் படத்தில் தேவயானி சரத்குமார் வந்து ஒரு பாட்டில் பணக்கார வாங்கல, அந்த மாதிரி நான் ஒரே ஒரு வீடியோ தான் நான் போட்டேன். ஒரு வீடியோ, என்ன வீடியோ நம்ம, ஆமாம், அதே இன்ஸ்டாலேருந்து தான் ஒரு அம்மா வந்து 48 வருஷமாக பால் பாக்கெட் போடுறேன், நான் கூடையில் வச்சு போட்டேன், இப்போ அப்புறம் இப்போ ட்ரை சைக்கிளில் வச்சு நான் பால் பாக்கெட் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்து சரி போடுவோமே, போட்டு பார்ப்போமேன்னு சொல்லி சும்மா யதார்த்தமாக தான் அந்த வீடியோவை நான் போட்டேன். அது என்னென்னா, எனக்கு இந்த சூரியவம்சம் படத்தில் பணக்காரன் ஆன மாதிரி அந்த ஒரு வீடியோ எனக்கு டக்குன்னு தூக்கி விட்டுடுச்சு. ஆமாம், அது வந்து வியூஸ் கூட எனக்கு, ஆமாம், வியூஸ் வந்து வெறும் 42,000 வியூஸ் என்னமோ தான் இருந்துச்சு. ஆமாம், 42,000 வியூஸ் என்னமோ தான் இருந்தது. அந்த ஒரு வீடியோ ஒரு வாரமும் 10 நாளாக போச்சு. கமெண்ட்ஸும் நிறைய வந்து போட்டு பார்த்தாங்க, நிறைய பேர் இது பண்ணாங்க, நிறைய பேர் பார்த்தாங்க. அந்த ஒரு வீடியோவில் தான் எனக்கு இப்போ எனக்கு வந்து வியூஸ் வந்து 2,05,000 என்னமோ இருக்குது. 2,05,000 வியூஸ் இருக்குது. வாட்ச் ஓவர் டைம் வந்து 300 கூட இல்லை, 210 என்னமோ தான் இருந்தது வாட்ச் ஓவர் டைமு. இப்போ எனக்கு வாட்ச் ஓவர் டைம் வந்து 7,700 வாட்ச் ஓவர் டைம் இருக்குது. வாட்ச் ஓவர் டைம் அந்த ஒரு வீடியோவில் எனக்கு கின்னுன்னு ஏறிச்சு. சப்ஸ்கிரைபரும் வெறும் 442 பேரோ என்னமோ தான் இருந்தாங்க எனக்கு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. 442 பேரோ என்னமோ தான் இருந்தாங்க. இப்போ என்னென்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து 3400 பேரோ 3400 பேரோ என்னமோ இருக்கிறாங்க எனக்கு சப்ஸ்கிரைபர். இப்படி வீடியோஸ்லாம் அது இருக்குது. எனக்கு இந்த காப்பிரைட்டிங் இல்லாமல் நான் போட்டிருந்தோம்னா எனக்கு இன்னும் இப்போ இதுக்குள்ளே நான் மானிட்டேஷன் பண்ணியிருப்பேன். எனக்கு காப்பிரைட்டிங் பிரச்சனை வந்ததுனால எனக்கு இப்போ மானிட்டேஷன் பண்ண முடியாமல் நான் இருக்கிறேன். இல்லை அப்படி காப்பிரைட்டிங்னால தான் எனக்கு மானிட்டேஷனும் பண்ண முடியலை, வியூஸ் வர மாட்டேங்குது எனக்கு. வியூஸ் வந்தால் தானே எனக்கு, வியூஸ் கூடுனா தானே எனக்கு மானிட்டேஷன் பண்ண முடியும். எனக்கு வியூஸ் கூடவே மாட்டேங்குது. அதுக்கு அது என்னென்ன பார்க்குறேன் நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி கேட்டுக்கிட்டே கேட்க கேட்க இது காப்பி ரைட்டிங் இருந்தால் மானிடைசன் ஆகாது, வியூஸ் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நானும் முயற்சி பண்ணுறேன். நானும் வீடியோ போடாமல் இல்லை. வீடியோ நான் எப்போதும் போல் கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். எப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பார்த்தாங்க, அவங்களும் இப்போ போயிட்டாங்க. பார்க்குறீங்களா என்னோடய லைவை உறவுகளை? என் டைமுக்கு இல்லைங்களா? டைம் எந்த டைம் போடணும்னு தெரியலை எனக்கு. லைவ் போடுற டைம் என்னன்னு தெரியலை. தெரிஞ்சாலும் அந்த டைமுக்கு நான் லைவ் போடுவேன். லைவ் போடுற டைமும் தெரியலை எனக்கு. புன்னகை போதுமடி, ஒரு பூக்களும் பூக்குமடி. யூடியூப் சேனல்காரங்களே என்னை கொஞ்சம் இது பண்ணுங்களேன். நான் தெரியாமல் காப்பிரைட்டிங் வீடியோ போட்டேன். எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஏன்டா அந்த சேனலை ஆரம்பித்தோம் அப்படின்னு தோணுது. அந்த ஒரு வீடியோவில் நல்லா இதாக இருந்துச்சு. இப்போ என்னடா ஏன்டா இந்த சேனல் ஆரம்பித்தோம் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்குது. வியூஸு சுத்தமாக வரவே மாட்டேங்குது. இன்னைக்கு காலையில் ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு குட்டி பாப்பா வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வெறும் 16 பேர் தான் பார்த்துருக்குறேன். 16 பேர் தான் பார்த்துருக்குறாங்க. காலையில் 7 மணிக்கு அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணி விட்டேன். அது என்னென்னா இன்னும் வெறும் 16 பேர் தான் பார்த்துருந்தாங்க. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இருக்குது. மறுபடியும் 2 வீடியோ போட்டேன். அது இன்னும் ஒரு வியூஸ் கூட வரல. ஒருத்தவங்க கூட என்னோட வீடியோவை பார்க்கல. அது காப்பிரைட்டிங் இருந்தால் யூடியூப் சேனலுக்காரங்க வீடியோ இந்த வீடியோ நல்லா இருக்குது பாருங்கன்னு சொல்லி அப்லோட் பண்ண மாட்டாங்களாமா. காப்பிரைட்டிங் இருந்தால் அந்த காப்பிரைட்டிங் ஸ்ட்ரைக் எடுத்தால் தான் அவங்க இது பண்ணுவாங்க, அவங்க அந்த வீடியோவை பார்க்க அலோட் பண்ணுவாங்களாமா. 3 மாதம்னு சொல்கிறாங்க காப்பிரைட்டிங் ஸ்ட்ரைக் வந்து.
3 மாதங்கும்போது இது என்ன மாதம்? April, April, May, June, July ஆயிரும் போல். அப்பா, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஆகஸ்ட் 8வது மாதம். ஆகஸ்ட் வந்தால் நான் சேனல் ஆரம்பித்தேன் ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் ஆயிரும். இன்னும் அப்போ இந்த 4 மாதத்துக்கு நான் காப்பி ரைட்டிங்கு இல்லாமல் வீடியோ போடணும். அப்போந்தான் அந்த காப்பி ஸ்ட்ரைக்கை எடுப்பாங்க. நான் அடுத்தது எனக்கு மானிட்டேஷன் பண்ண முடியும். எனக்கு வாட்சோட டைமும் சப்ஸ்கிரைபரும் கரெக்டாக இருக்கிறாங்க. அது ரெண்டும் எனக்கு குறைஞ்சிடக்கூடாது, பயமாக இருக்குது. வாட்சோட டைமும் எனக்கு 7700 இருக்குது. அப்புறம் சப்ஸ்கிரைபரும் 3000 சில்லற இருக்கிறாங்க. அதுவும் எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த வியூவர்ஸ் மட்டும்தான் எனக்கு கூடணும். வியூவர்ஸும் கூடணும். காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு எடுத்தால் தான் மானிட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறான்னு தெரியலை.
பாய்ங்க.